ஒரு டைரியின் கதை எழுத்து பிழையின்றி எழுதுதல் கடினம்தான் இருந்தும் தான் ஆவர் சில உணர்வுகளை நினைவுகளாய் உருமாற்ற உற்ற தோழனாய் டைரி மட்டுமே தோன்றுகிறது இதில் திறக்காமல் புன்னகைத்து கண்ணீர் வழியாமல் அழுத தருணங்களை பதிவு செய்தாக வேண்டும் அல்லவா இதய இன்னொரு சேமிப்பு வங்கி டைரி இதோ வார்த்தைகள் முட்டி மோதுகின்றன யார் முதலில் காகிதம் படுவோம் என்று ஒவ்வொரு நாளும் தினமும் தவறாது நிரம்பும் எனது டைரியின் பக்கங்கள் வழிகளை வரிகளில் கடத்தும் முயற்சியும் செய்வேன் டைரியின் எழுத்துக்கள் சுவாசிக்கும் வரிகளில் இதயம் போன்ற துடிப்பிற்கும் நான் யார் எனக்குள்ளே தினமும் தோன்றிவிடுகிறது நான் யார் என்ற கேள்வி எனக்குள் இரட்டை வாழ்க்கை உண்டு ஒன்று உங்களில் ஒருவனாய் இன்னொன்று எனக்கு மட்டுமே பிடித்தவனாய் கனவுகளை காட்சிப்படுத்தி கொண்டவன் விடையற்றவன் வெளியில் நிற்பவன் வாழ போராடுகிறான் உள்ளிருப்பவன் தினம் ஒரு சுக வாழ்க்கை வாழ்ந்து விடுகிறான் காகித புணர்ச்சியில் உறக்கத்தில் கூட தாய்ப்பால் போன்ற பரிசுத்தமான கனவுகள் வரும் தொடர்கிறது விடையில்லாத வினாவாக நான் யார் என்பது நிகழ்காலம் ஏதேனும் உணர்த்தலாம் அல்லவா மழை என்னுடைய வகுப்பறை கூறையை விட்டு அழகாய் அத்தும் எறும் ஆர்ப்பரிக்கும் மலைச்சாரல் சிதறிய துளிகளில் உடலெங்கும் கூசும் நிதானம் கொண்டு மழையை இமைக்காது ரசிப்பேன் தேங்கும் நீருக்கு வாய்க்கால் இடுவதும் என்னுடைய காதல் கப்பலை தடையில்லாமல் கடத்துவதும் மழைநாள் கடமை எனக்கு ஈரமான உடலோடு வீடு திரும்பி மறுநாள் காய்ச்சல் கண்ட கதைகளும் உண்டு காய்ச்சல் கண்ட என்னை மடியில் கிடத்தி மாறி மாறி பத்திட்டு வெப்பம் சோதிக்கும் போதெல்லாம் என் நெற்றியில் தாயின் இதமான முத்தம் கண்டு உள்ளே ரசித்து கொண்டே எத்தனை அழகான அரவணைப்பு மழைக்கு நன்றி என்னுடைய அனைத்து படைப்பிலும் அனுமதியின்றி நுழையும் மழையும் காதலும் பேருந்து பயணத்தில் ஜன்னலோர மழையின் அருகில் அடர்ந்த படர்ந்த சாலையில் ஒற்றையாய் உள்ளம் குளிர நடந்திருக்கிறேன் மழையோடு கரம் பிடித்து நள்ளிரவு மழையை ஒடுக்கமின்றி ரசித்திருக்கிறேன் பள்ளி தோழர்கள் உலகம் அன்னியப்பட்ட காலம் எதிலும் ஏராளமான கேள்விகள் பல கேள்விகளுக்கு பதிலே கிடைக்காதன்று எனக்கான பதிலை நானே நிரப்பிக் கொள்வேன் மூன்று தோழன் இரண்டு தோழிகள் என்னுடைய நட்பு வட்டாரம் ஒரே வகுப்பறை ஒரே திரை என்பதால் பல வருட தொடர்புக்கு காரணம் பழைய அரசு மருத்துவமனைக்கு பின்னால் ரகசியமான எங்களுடைய சின்ன மருத்துவமனை ஆறு பேரில் தினமும் ஒரு டாக்டர் ஐந்து நோயாளிகள் சுழல் முறையில் நான் தவறாது நடக்கும் ஓனான்களுக்கு அவருவை சிகிச்சை அனாதையான நாய்களுக்கு ஆதரவளிப்பதும் எங்களின் முதல் விளையாட்டு அப்பா அம்மா விளையாட்டில்தான் பகை வரும் அப்பா பதவிக்கு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சிரித்துக் கொள்வோம் கரங்கள் இணைத்துக் கொள்வோம் கிணற்று வாய்க்கால் மீன்கள் களிமண் கோயில்கள் சில்லறை திருட்டு மிளகாய் தூள் மாங்காய் அரசு சீருடை புது புத்தகத்தின் வாசம் மயில் இறகுகளின் செயற்கை இனப்பெருக்கம் நான் எழுதிய முதல் கதை கல் மனிதனை ஐந்தாம் வகுப்பு முழுவதுமாக ரசித்தது என பதிவுகள் எத்தனை இதுதான் காதலா தன்னை சுற்றி சூழல் மறந்து இரண்டு விழிகளுக்கும் ஒற்றை தேடல் ஏற்படுகிறது இத்தனை பெண்களுக்குள் அவள் மட்டும் எப்படி தனியாகிறாள் எத்தனை முறை பார்த்தாலும் விழிகளுக்கு ஏன் தாகம் தனியவில்லை எப்பொழுதாவது திரும்புகிறது அவள் பார்வை அதற்காக தவம் இருக்கிறது எனது விழிகள் அவள் என்னை தாண்டும் சமயம் இதயம் எகறி குதித்தோடு அவள் பின்பு பெறுபவர் இல்லாத வீசேறிந்த கடிதங்கள் ஆயிரம் ஒற்றை எழுத்தோடு தவம் இருந்த கடிதங்கள் எத்தனை நிலை கொண்ட பயத்தால் ஒரு பக்க கதையானது காதல் அவள் வீட்டு சாலைகளுக்கு தெரியும் எனது கால்களின் இடைவிடாத உழைப்பு காதல் கண் சிமிட்ட காத்திருக்கும் இமைப்பறவை தவிர்க்க முடியாத பாலின தூண்டுதல் ஆனால் அழியா நிலை பெற்று விடுகிறது இதய கூட்டில் ஆண்டுகள் கடந்தும் மார்பறிக்கும் பேரலை அவள் நான் எழுதி கொண்டிருக்கும் முறையில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பாள் என்னவள் ஓரிரு வார்த்தைகள்தான் தான் அத்தனை வருடத்தில் அதையே இன்றுவரை வரை மாற்றம் கால உருவங்களோடு உணர்வுகளும் உருண்டோடியது எனக்கானவள் ஒருத்தி மனைவியாய் அகம் புகுந்தால் அத்தனை காதலுக்கு ஒற்றை உறவாய் எல்லாம் அறியது என்னை அறியாமலே ஆனால் ஒரு சமயம் இளமையில் இருந்த எழுத்தாளனை மீண்டும் கொண்டு வந்தது அந்த தனிமை அயல் நாட்டின் தனிமை என் விரல்களுக்கு மையிட்டு கொண்டது சிந்தனைகளுக்கு சிறையிட்டு கொண்டது வாசகர்கள் சூழ்ந்த இணையதள வா உலகம் வசப்பட்டது கனவுகளுக்கு வண்ணம் கொடுத்து எழுத்தில் வடித்தேன் கடந்த காலத்திற்கு உயிர் கொடுத்தேன் எனக்குள் தேங்கிய உருவங்களுக்கு எழுத்தில் உயிரிழத்தேன் எழுத்திட்டவனுக்கு முதுமையும் இல்லை மரணமும் இல்லை காதல் கதைகள் அதிகம் எழுதுகிறேன் ஆமாம் உண்மை நான் அதுதானே என்னை உருவாக்கிறது அதுதானே நிறைந்திருக்கிறது நிறைந்ததால் நிறைந்தால் வழிவது இயற்கைதானே தவறவிட்ட தருணங்கள் காதலியோடு ஒரு இரவு பயணம் சில நொடி படர்ந்த காதல் மொத்தம் நட்சத்திரங்கள் இல்லாத நிலவு நூலகத்தின் அமைதியென அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் சுமந்து நிற்கிறது ஏராளமான டைரிகள் திரும்ப வாசிக்கும் போது எல்லாம் கண்ணீரும் சிரிப்பும் கலந்தே வரும் எனது கடந்த காலடி சுவடுகள் வாழ்க்கையை ரசித்து கொண்டு வாழ்ந்து விடுங்கள் முதுமையில் எண்ணி பார்க்க எதையாவது அழகான அனுபவங்களை சேர்த்து கொள்ளுங்கள் நன்றி